எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். நான் நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி சின்னமான விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்தும் வெளிப்பாடாக நானே ஒரு சிறிய பாடலை எழுதி அந்த பாடலை நானே பாடி வெளியிடுவதில் பெருமகிழ்வடைகின்றேன். தயவு செய்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் நமது தோழர்களுக்கு பகிர்ந்து இதனை வெளிப்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி சின்னமடா, விசில் சின்னமடா, தளபதி விஜயை முதல்வராக்கும் மக்கள் சின்னமடா, நமது மக்கள் சின்னமடா. வாழ்க தம்பி வாழ்க, வாழ்க விஜய் வாழ்க. வெற்றி சின்னமடா, விசில் சின்னமடா, தளபதி விஜயை முதல்வராக்கும் மக்கள் சின்னமடா, நமது மக்கள் சின்னமடா. தீய சக்தியை அழிக்க வந்த அழகு தமிழனடா, தமிழ் மக்கள் வாழ நிமிர்ந்து நிற்கும் தங்க கம்பியடா, நமது தங்க கம்பியடா. வாழ்க தம்பி வாழ்க, வாழ்க விஜய் வாழ்க. வெற்றி சின்னமடா, விசில் சின்னமடா, தளபதி விஜயை முதல்வராக்கும் மக்கள் சின்னமடா, நமது மக்கள் சின்னமடா. வாழ்க தம்பி வாழ்க, வாழ்க விஜய் வாழ்க. ஐம்பெரும் தலைவரை கொள்கையில் கொண்ட கோமான் தம்பியடா, தமிழ் மக்கள் காக்க தரணியில் உதித்த தங்கத் தலைவனடா, நமது தங்கத் தலைவனடா. வாழ்க தம்பி வாழ்க, வாழ்க தம்பி வாழ்க. வெற்றி சின்னமடா, விசில் சின்னமடா, தளபதி விஜயை முதல்வராக்கும் மக்கள் சின்னமடா, நமது மக்கள் சின்னமடா. வாழ்க விஜய் வாழ்க, வாழ்க விஜய் வாழ்க. நன்றி, வணக்கம்.